ரெண்டு நாளாகமம் அதிகாரம் பதினைந்து வசனம் ஏழு. நீங்களோ உங்கள் கைகளை நெகிழ விடாமல் திடன் கொள்ளுங்கள், உங்கள் கிரியைகளுக்கு பலன் உண்டு என்றார். இந்த இடத்துல ராஜா ஆசாவை குறித்து நம்ம பார்க்கிறோம். உங்களுக்கு இன்னைக்கு டைம் இருந்துச்சுன்னா இந்த வார்த்தைகளை கேட்ட அப்புறம் ரெண்டு நாளாகமம் அதிகாரம் பதினாலு பதினைந்தை வாசிச்சு பாருங்க. இங்க நம்ம என்ன பார்க்குறோம்னா, ராஜாவாகிய ஆசா அவங்கக்கிட்ட நிறைய படைகள் இருக்கு. அவங்க வந்து கர்த்தருடைய பார்வைக்கு நலமானதை செய்கிறாங்க. சில நாட்களுக்கு முன்பாக கர்த்தர் நம்மளோடு பேசின மாதிரி, என்னை அன்றி வேறே தேவர்கள் உனக்கு உண்டாயிருக்க வேண்டாம் அப்படிங்கிற ஒரு கட்டளையை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். அதை ராஜாவாகிய ஆசா கடைபிடித்து கர்த்தரை தேடுங்க, அவரே நீங்க தொழுது கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி கர்த்தரை மாத்திரமே முன்னாடி வைத்து அவங்க ஜனங்களை வழி நடத்தினாங்க. மற்ற தோப்புக்கள், விக்கிரகங்கள் இது எல்லாவற்றையுமே அவங்க அகற்றி விட்டதா நம்ம வேதத்துல பார்க்கிறோம். இப்போ அதிகாரம் பதினாலு வசனம் பதினொன்னுல நம்ம பார்க்கும்போது அவங்களுக்கு விரோதமாக ஒரு ராஜா எழும்பி வராங்க. அப்போ ராஜா ஆசா கர்த்தரிடத்துல ஒரு விண்ணப்பம் பண்றாங்க. கர்த்தர் அந்த ஜெபத்தை கேட்டு அவங்களுக்கு ஒரு வெற்றியை கொடுக்கறாங்க. அந்த வெற்றியை அடைந்து திரும்பும் பொழுதுதான் அவங்களுக்கு நேராக ஒரு தீர்க்க தரிசனம் எழும்புகிறது. அப்போதான் இந்த வார்த்தைகள் அவங்களுக்கு சொல்லப்படுகிறது. நீங்க உங்க கைகளை நெகிழ விடாதீங்க, நீங்க திடன் கொண்டு நீங்க செய்கிறத தொடர்ந்து செய்யுங்க, உங்க கிரியைகளுக்கு பலன் உண்டு அப்படின்னு. உடனேயே அவங்க கிட்ட இருக்கிற அனைத்து தேசத்திலிருந்தும் இருக்கிற எல்லா அருவருப்புகளையும் அவங்க அகற்றி கர்த்தருடைய பலிபீடத்தை அவங்க புதுப்பிக்கிறதாய் நம்ம கீழே வாசிக்க முடிகிறது. இன்னைக்கு கூட உங்க வாழ்க்கையில நீங்க சில வைகளை கர்த்தருக்காக செய்து கொண்டிருக்கிறீங்க. அதனால உங்க வாழ்க்கையில ஏதாச்சும் நன்மைகள் மற்றவர்கள் பார்க்குற மாதிரி இருந்துச்சா இல்லையா அது தெரியல. ஆனா நீங்க இது ஏசப்பாக்காக நான் செய்கிறேன், ஏசப்பாக்காக நான் அமைதியா இருக்கிறேன், இந்த இடத்துல என்னால் பிரச்சனை பண்ண முடியும், இந்த இடத்துல என்னால் கடவுளுக்கு விரோதமான காரியங்கள் செய்ய முடியும், மற்றவர்களை குறித்து தப்பாய் பேச முடியும், மற்றவர்களை காயப்படுத்துகிற வார்த்தைகள் பேச முடியும், பட் நான் இப்போ பேசினேன்னா ஏசப்பாவுக்கு அது பிடிக்காம போயிடும், ஏசப்பாவை கஷ்டப்படுத்துகிற மாதிரி ஆயிரும் இப்படின்னு சொல்லி ஒரு சின்ன சின்ன விஷயத்துல கூட நீங்கள் ஏசப்பாவை முன்ன வச்சு முன்ன வச்சு ஒவ்வொரு காரியமும் பண்ணிட்டு வரீங்க.
கர்த்தர் இன்னைக்கு உங்களோடு பேசுறாங்க. நீ செய்கிறத, எனக்காக நீ செய்து கொண்டிருக்கிற அந்த காரியங்களை தொடர்ந்து செஞ்சுட்டே இரு.
நீ என்ன வழி
வழிபடுறதுனால சில மனிதர்கள்னால தள்ளப்படுற, ஒதுக்கப்படுற. ஆனாலும் அதை பார்க்காம என்னை மட்டுமே நீ கட்டியா பிடிச்சிட்டு இருக்கேல, இதை நீ தொடர்ந்து செஞ்சுட்டே இரு, உன் கையை நெகிழ விடாத, நீ திடன் கொள்ளுன்னு கர்த்தர் உங்களை திடப்படுத்துகிறார், நம்மை திடப்படுத்துகிறார். ஆமாங்க, உங்க கிரியைக்கு பலன் உண்டு என்று கர்த்தர் இந்த நாள்ல உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். மனிதர்கள் தான் வாக்கு பண்ணினா வாக்கு மாறிடுவாங்க. ஆனா கர்த்தர் வாக்கு பண்ணினார் என்றால் அவர் வார்த்தையை, அவருடைய வாக்கை அவர் நிறைவேற்றுவார். உங்க கிரியைக்கு கண்டிப்பா பலன் உண்டு. சீக்கிரத்துல நீங்க பார்க்க போறீங்க. கர்த்தருக்காக நிக்கிறீங்களா? கடைசி வரைக்கும் அவருக்காக நில்லுங்க. உங்களுடைய பின் வருகிற தலைமுறைகளுக்கு இதை சொல்லி கொடுங்க. யாரெல்லாம் பார்க்குறீங்களோ அவங்களுக்கெல்லாம் கர்த்தரை குறித்து சொல்லுங்க. வாய்ப்பு கிடைக்கிறதை பயன்படுத்தலாம். கர்த்தருக்காக தொடர்ந்து ஓடலாம். உங்க கிரியைக்கு கண்டிப்பா பலன் உண்டு.
இத்தனை மாதங்கள் ஆச்சே,
இத்தனை வருஷம் ஆச்சே, ஆனா நான் பார்க்குறேன் என் வாழ்க்கையில எதற்காக நான் இவ்வளோ நாள் காத்து கொண்டிருந்தேனோ அந்த காரியத்துல ஒரு மாற்றத்தை நான் பார்க்கலையேன்னு நீங்க சோர்ந்து போயிருந்தீங்க. ஆனா அந்த விஷயத்துல தான் நீங்க மாற்றத்தை பார்க்கல. ஆனா உங்களை சுற்றிலும் அநேக மாற்றங்கள் நடந்துட்டு தான் இருக்கு என்பது தான் உண்மை. ஆமாங்க, நன்றி சொல்லுங்க. இப்போ கர்த்தர் நடத்தி வந்த பாதைக்காக நன்றி சொல்லுங்க. எத்தனை பேரோ இந்த பிரச்சனைகளை கடந்து அவங்களால போக முடியல. அவங்க இன்னைக்கு உயிரோட இல்லை. கர்த்தர் நம்மை உயிரோட வைத்திருக்கிறார், குடும்பமா வைத்திருக்கிறார், அவரை நம்பும்படி வைத்திருக்கிறார். இதுவே ஒரு பெரிய பாக்கியம். கர்த்தருக்காக தொடர்ந்து ஓடலாம், தொடர்ந்து நன்மை செய்யலாம். கர்த்தர் உங்களுடைய கிரியைகளுக்கு பலன் உண்டு என்று சொல்லுகிறார். நிச்சயமாக நீங்க அதை அடைவீங்க. நிச்சயமாக உங்க வாழ்க்கையில அது நிறைவேறும். தொடர்ந்து கர்த்தருக்காக ஓடலாம். நன்மைகளையும் ஆசிர்வாதங்களையும் உயர்வுகளையும் பெற்றுக்கொள்ளலாம். ஆமென். உங்கள் கிரியைகளுக்கு பலன் உண்டு என்று கர்த்தர் சொல்லுகிறார். Have a blessed day. God bless you.